வணக்கம். SBI வாடிக்கையாளர்கள் மற்றும் ATM card உள்ள அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கிறது. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஏடிஎம்மில் கிழிந்த பணம் வந்துவிட்டதா, அடுத்த நொடி என்ன செய்ய வேண்டும் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியுமா? பதட்டம் அடைய தேவையில்லை மக்களே. ஏடிஎம்மில் சிதைந்த நோட்டுகள் கிடைத்தால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதற்காக புதிய நோட்டுகள் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். ஏடிஎம்மிலிருந்து பணம் எடுப்பது என்பது எளிதான ஒன்றாகிவிட்டது. ஆனால் பல நேரங்களில் ஏடிஎம்களில் பணம் எடுக்கும் பொழுது கிழிந்த நோட்டுகள் வெளியே வருகிறது. இதனால் சிக்கல் இன்னும் ஏற்படுகிறது. இந்த ஒரு கிழிந்த நோட்டுகளால் எந்த ஒரு பயனும் இல்லை என்பது அனைவரும் அறிந்ததே. இதை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்றதுனால நிறைய பொதுமக்கள் இது நமக்கு தான் நஷ்ட ஈடு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது மக்களே. அதற்காக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதை நீங்கள் நல்ல நோட்டுகளாக மாற்றிக்கொள்ள முடியும். சிதைந்த அல்லது கிழிந்த நோட்டுகள் ஏடிஎம்மில் இருந்து வந்தால் அவற்றை மாற்றுவதற்காக எந்த ஏடிஎம்மிலிருந்து பணம் எடுக்கப்பட்டதோ அந்த ஒரு வங்கிக்கு சென்று விண்ணப்பிக்க வேண்டும். அந்த ஒரு விண்ணப்பத்தில் ஏடிஎம்மில் பணம் எடுத்த தேதி, நேரம் மற்றும் இடம் ஆகியவற்றை குறிப்பிட வேண்டும். பணத்தை எடுத்த ரசீதையும் அதனுடன் இணைக்க வேண்டும். ரசீது இல்லையே என்றால் உங்களுடைய மொபைலில் வந்த SMS விவரங்களை கொடுக்க வேண்டும். இது குறித்து இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான State Bank of India SBI தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் கணக்கில் இந்த ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க மக்களே. அதில் எங்களுடைய ஏடிஎம்களில் வைக்கப்படுவதற்கு முன்பு நோட்டுகள் அதிநவீன வரிசைப்படுத்தும் இயந்திரங்கள் மூலியமாக சரிபார்க்கப்படுகின்றன. எனவே அழுக்கடைந்த சிதைந்த நோட்டுகள் விநியோகிக்க வாய்ப்பில்லை. இருந்தாலும் எங்களுடைய கிளையில எந்த கிளையிலும் கிழிந்த நோட்டுகள் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒருவேளை அப்படி வந்துருச்சுன்னா நீங்க மாற்றிக்கொள்ளலாம். ரிசர்வ் வங்கியின் உத்தரவுப்படி கிழிந்த நோட்டுகளை நீங்கள் சம்பந்தப்பட்ட வங்கியிலேயே மாற்றிக்கொள்ளலாம் மக்களே. அவற்றை மாற்றித்தர முடியாது அப்படின்னு எந்த ஒரு வங்கியும் மறுக்க முடியாது. அப்படி மறுக்கும் வங்கிகள் மீது ரிசர்வ் வங்கியே நடவடிக்கை எடுக்கும் எனவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே உங்களுக்கு ஏடிஎம்மில் இருந்து கிழிந்த அல்லது சிதைந்த ரூபாய் நோட்டுகள் கிடைத்திருந்தால் அதை தகுந்த ஆதாரத்துடன் வங்கி கிளைக்கு விண்ணப்பித்து மாற்றிக்கொள்ள முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். மறக்காம அனைத்து பொதுமக்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க மக்களே. நன்றி.